திருப்பாவையிலே நாம் இப்பொழுது இரண்டாவது பாசுரம் சேவிக்கிறோம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் சொல்கிறார், வையத்து வாழ்வீர்கள் என்கிறாள். இரண்டாவது பாசுரத்திலே ஆரம்பிக்கிறாள். இந்த உலகத்தில் வாழ்வோரே என்று சொல்கிறாள். இந்த சொல்லினாலே நிறைய அர்த்தம் சொல்லப்படுகிறது. வையத்து என்றால் மேல் உலகில் கீழுலகில் என்று இல்லாமல் இந்த உலகில் என்று சொல்கிறாள். இதில் என்ன ஒரு விசேஷம் என்று பார்த்தோமானால், இதில் வாழ்வதுதான் வாழ்ச்சி. ஏனென்றால் மேலுலகில் வாழ்வது வாழ்ச்சி அல்ல என்றார். எம்பெருமானின் உயர்வுகளை, பிரபாவங்களின் உத்தம தசையை பரமபதமாகின்ற மேல் உலகங்களுக்கெல்லாம் மேல் உலகான இடத்திலே பார்க்க முடியும். ஆனால் அவனுடைய சௌலபியம், அவனுடைய நீர்மை எல்லாவற்றையும் எங்கே பார்க்க முடியும் என்றால் இந்த உலகத்திலே தான் பார்க்க முடியும் என்றார். ஆகவே என்ன சொல்கிறார்? அவனுடைய கருணை பெற்று இங்கே வாழ்வதால் இந்த உலகத்தில் வாழ்வதுதான் வாழ்ச்சி என்கிறார். இந்த நீர்மையை இந்த உலகம் தவிர வேறு எங்குமே எந்த உலகத்திலும் காண முடியாது என்பதால் இதில் வாழ்வதுதான் வாழ்ச்சி என்று சொல்கிறாள். நாமும் என்ற நாமும் என்பதனாலே சகலருக்கும் எம்பெருமானே தான் உபாயமாகவும் இருக்கிறான், அடையப்பட வேண்டிய பொருளாக இருக்கிறான், உபேயம் அடையப்பட வேண்டிய வழியாகவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த அவனை நாமும் இந்த ஆய்ப்பாடியிலே ஏதும் அறியாதவராய் சிறுமியார் பெண்பாளர்களாக இருந்து அவனையன்றி வேறு எந்த புகழும் அறியாதவராய் உள்ள நாமும் என்று சொல்கிறாள். அவனேதான் வழி என்று இருக்கிறோமே அந்த நாமும் நம் பாவைக்கு நாம் நோக்கின்றதான இந்த நோன்புக்கு என்று சொல்கிறாள். நம் நோன்பது என்பது என்ன என்றால் இவனை இவனாலேதான் அடைய முடியும் என்பதற்காக இவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பாவை நோன்பு எப்படி இருக்கும் என்றால், பகவத் விரோதிகள் எல்லாம் இருக்கிறார்களே, பகவானை எதிர்த்து ஒழிக்கும்படி எண்ணி பல பலவாக யஜ்ஞாதிகள் எல்லாம் நோற்றார்களே, அவர்கள் சொன்னது அல்ல. நாமும் என்றதால் இந்த பண்ண இருக்குகின்றதால் இந்த நோம்பானது கிருஷ்ண பிரீத்திகரம், கிருஷ்ணனுக்கே உடைத்தானது, கிருஷ்ணனையே பெற்றுத்தரப்போகிறது, ஆகையால் உத்தமமானது என்று சொல்கிறாள். செய்யும் கிரிசைகள், பண்ணும் கிரிசை, பண்ணக்கூடிய காரியங்கள் என்று அர்த்தம். அதிலே மார்கழி திங்கள் பாசுரத்தினாலே, முதல் பாசுரத்தினாலே எம்பெருமானை தான் அடையப்பட வேண்டேன், அவனே தான் உபாயம் என்று சொன்னால், இந்த பாசுரத்திலே அவனை அடைவதற்காக இந்த பிரபன்னன் என்ன வேண்டிய காரியம், என்ன செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் என்ன, எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும், எதை விட வேண்டுமோ அதை விட வேண்டும் என்பதை அதுவேதான் நமக்கு அந்த அவனை அடைய வழி சொல்லும் என்று சொல்கிறாள். ஆகையினாலே இந்த என்னென்ன செய்கிறோம் என்று சொல்கிறாள். கேளீரோ என்கிறாள். இவளும் அந்த இடைப்பெண்களிலே ஒருத்தியாகத்தான் இருக்கிறாள். அவர்களை பார்த்து ஏன் கேளீரோ என்று கேட்கிறாள் என்றால், அவனையே பிராபியமாக கொண்ட இவர்கள் எல்லாரும் இத்தனை பேர் ஏற்பட்டதாலே ஒரு சந்தோஷம், ஒரு ஆச்சரியம். மேலும் இவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்வதாலும் கேட்பதாலும் பகவத் விஷயத்தை கேட்பதாலே பரஸ்பரம் ஆனந்தம் அடைகிறார்கள். பகவத் விஷயத்தை சிரவணம் பண்ணுவதனாலே இவர்களுக்கு பகவத் அனுபவம் தானே ஏற்படும். அதனாலே கேளீர் என்று அவர்களுக்கெல்லாம் சிரவண ஆனந்தத்தை கொடுக்கிறாள் ஆண்டாள். பாற்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி. முதலே க்ஷீராப்தியிலே கள்ளத்துயிர் கொள்கிறான் அந்த பரமாத்மா என்று சொல்கிறாள். முதல் பாசுரத்திலே நாராயணன் என்று சொன்னவள் பரமபதத்திலே இருந்தான். அவன் என்ன பண்ணுகிறான்? கீழே சம்சாரிகளின் ஆர்த்த துவனியெல்லாம் கேட்டு ஒரு படி இறங்கி பாற்கடலிலே வந்து பள்ளி கொண்டான். அவனை சொல்கிறாள். பரமனின் எம்பெருமானுடைய அவதாரம் இங்கு தொடங்கினது. முதல் பாட்டிலிருந்து இரண்டாம் பாட்டிற்கு இவன் இறங்கினா போலே அவன் பரமபதத்திலிருந்து எங்கே இறங்கி க்ஷீராப்தியில் வந்து இருக்கிறான் என்கிறாள். பையத்து என்றால் அவன் கள்ள நிதிரையை கொள்கிறான் என்கிறார். அதாவது உத்தமமான யோக மயக்குகளையும் விடுத்து சம்சாரிகளான தங்கள் குடிகளிலே யார் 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 கஷ்டப்படுத்துகிறானோ என்று சதா சிந்தை கொண்டு துயில்வான் போல யோக நிதிரை பண்ணி கொண்டிருக்கிறானே, இவன் கள்ளத்துயில் கொள்கிறவன் என்கிறாள். பரமன் அடி பாடி, பரமன் என்பதால் இவனேதான் பரமாத்மா என்று சொல்கிறாள். பரமபதத்திலிருந்து வெறும் ஜெகத் ரட்சார்த்தனமாக இறங்கி வந்து பாற்கடலுள் அரவணை மேல் பள்ளி கொள்கின்றானே, அந்த நீர்மை குணம் புலப்படுவதால் இவன் பரமன் என்கிறாள். இப்ப மேம்பட்டதனால் இவர் எப்பேற்பட்டவன் என்பதனாலே அவனுடைய அடிப்பாடி என்ற திருவடிகளை பாடி என்று சொல்கிறாள். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. நாங்கள் என்ன செய்வோம்? நெய்யை சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம். இவையெல்லாம் எங்களுக்கு போக்கிய வஸ்துக்கள். ஆனால் உத்தமமான போக்கியங்களான ஸ்ரீ கிருஷ்ண அனுபவங்களை பெறுகின்ற ஆசையோடு நோன்பாற்றுகிறார்களே, இவர்களுக்கு போக்கியாந்தரங்களான நெய்யிலும் பாலிலும் ஈடுபாடு கிடையாது. ஏனென்றால் இவர்கள் அந்த நோன்பு பிரகாரம் பால் எல்லாம் சாப்பிடக்கூடாது இல்லவா? அதனால் அவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். மேலும் நாராயணா நாராயணா என்று நாத்தழும் வேற தொழாமல் பழம் பாலும் நெய்யும் பாலும் உட்கொள்வது இவர்களை பொறுத்தவரை அது பாவம் என்று நினைக்கிறார்கள். அதனாலே இப்படியெல்லாம் எம்பெருமானை பாடி அந்த நாமாமிர்த பானத்தினாலே பசி ஒழிந்து போய்விடுகிறது. அதனால் பாலோ நெய்யோ உட்கொள்ள அவசியம் இல்லாமல் போயிற்று. அதனால் அவற்றை உண்ணோம் என்று சொல்கிறார்கள்.
நாட்காலே நீராடி, மேலே கண்ணனை தம்மோடு சம்ஸ்லேஷிக்க எழுந்து வருமாறு பிரார்த்திக்கப் போகிறாள் பின்னாடி பாசுரங்களிலே. தம்மை அதற்கு தயார்படுத்திக் கொள்ள நோக்கத்தோடு அவன் வரும் முன்னாலேயே நாட்காலே அவன் துயில் எழும் முன்பே தாம் நீராடி வேண்டும் என்ற ஒரு ஆசை இவர்களுக்கு இருக்கிறது. பரமனை அடைவது ஆகின்றதான இவருடைய உத்தேச காரியத்திற்கு நீராடல் ஒரு முக்கியமான அங்கம் என்று சொல்லப்படுகிறது. கண்ணனை பல ஜென்மாந்தரங்களாக பிரிந்திருந்த இவர்களெல்லாம் துன்புறும் அந்த ஜீவாத்மாக்கள் விரகதாபம் தணியும் போதே தணியும்படியாக குளிர குளிர நீராடல் ஒரு அவசியமாகிறது என்று அதற்காக நாட்காலே நீராடி என்கிறார். மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். நோன்பு ஏற்றவர்கள் எல்லாரும் கண்களில் மையிடுதல், கூந்தலில் மலர் சூடுதல் இவற்றையெல்லாம் தவிர்த்து விடுவார்கள். ஆக நோன்புக்கு அங்கமாக இந்த காரியங்களெல்லாம் நாங்கள் விட்டு விடுவோம் என்று அழகாக சொல்கிறார்கள். மலரிட்டு நாம் முடியோம். மலரிட்டு நாம் முடியும் என்றால் நாங்கள் மலரை சூடிக்கொள்ள மாட்டோம் என்பது ஒரு அர்த்தம். மேலும் அவன்தான் நமது பூங்குழலே தன் திருக்கரங்களினாலே பூ முடித்து அலங்கரிக்க வேண்டும். அதனாலே இப்போதே நாம் முடிய மாட்டோம், அந்த போகம் கண்ணனுக்குத்தான் தரப்போகிறோம். அதனாலே மலரிட்டு நாம் முடியும் என்று அழகாக சொல்கிறாள். செய்யாதன செய்யோம். பூர்வாச்சாரியர்கள் செய்யாதவற்றையெல்லாம் எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம். அவர்களது ஆச்சாரத்துக்கு விரோதமாக எந்த விதமான ஆச்சாரம் நாங்கள் அனுஷ்டிக்க மாட்டோம் என்கிறாள். அது எப்படி என்றால், ஸ்ரீ பரதாழ்வான் ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்ளும் யோக்கியதை இருந்த போதிலும் என் பெரியவனை குடும்பத்திலே பரம்பரையிலே மூத்தவன் இருக்க நான் எப்படி முடிசூட்டிக் கொள்வேன் என்று பூர்வர்கள் செய்ய துணியாத அதர்மமான காரியத்தை பண்ண மாட்டேன் என்று சொன்னானே, அதே போல இவர்கள் செய்யாதன செய்யோம். பெரியவர்கள்லாம் செய்யாத காரியத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்று ஓதோம். மற்றவருக்கு தீங்கிழைக்கும் வண்ணமாய் உள்ள வார்த்தைகளை ஒரு காலும் சொல்ல மாட்டோம் என்று, அதாவது அகிதமான ஹிதமற்றதான வார்த்தைகள் தான் தீக்குறள் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு பொய் என்றும் நாம சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே ஒருவருக்கொருவர் நம்ம சொல்லிக் கொள்வதெல்லாம் கோள் சொல்வதாகவும் மற்றவருக்கு தீங்கு செய்வதாகவும் ஒன்று எந்த விதமான வார்த்தையும் சொல்ல மாட்டோம் என்கிறார்கள். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, யோகிதை உள்ளவர்களுக்கெல்லாம் தானமாய் கொடுப்பதும் சன்னியாசிகள் பிரம்மச்சாரிகள் ஆகியோருக்கு பிச்சை கொடுப்பதும், இதுதான் ஐயம் பிச்சை என்று சொல்கிறாள். ஆந்தனையும் முடிந்தவரை என்று சொல்லி யதாசக்தி என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். கை காட்டி மனசு நிறையும்படியாக கொடுத்து என்றார். அதாவது கிருஷ்ணானுபவம்ன்றதை பிச்சை என்ற ஐயம் என்றால் கிருஷ்ணானுபவம், பிச்சை என்பது தடியாராதனம், பாகவத அனுபவம் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இவற்றையெல்லாம் முடிந்த அளவு கொடுக்க வேண்டும். அவர்கள் போதும் போதும் என்கிறவரை நம்ம கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இவர்களுக்கு ஐயோ குறைவாக கொடுத்து விட்டோமே, இன்னும் கொடுக்க வேண்டுமே என்ற ஒரு எண்ணம் தோன்ற தோன்ற கொடுக்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது இங்கே. ஆக நோன்புக்கு அங்கமாக வறியோருக்கு பிச்சையும் பெரியோருக்கு தானமும் தரப்பட வேண்டும் என்று ஒரு அவசியமான ஒரு காரியத்தை இதிலே சொல்கிறாள். உய்யுமாறு எண்ணி உகந்து, நாம் உஜ்ஜீவனங்களாகின்ற இவற்றையெல்லாம் எண்ணி எண்ணி மனதிலே சந்தோஷப்பட்டு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள், செய்யக்கூடாத காரியங்களை இவற்றையெல்லாம் பட்டியலிட்டு அவற்றை முறையே கிரமமாக செய்வது விட்டு விடுவது என்றுதான எல்லாவற்றையும் செய்து நல்லபடியாக நோன்பு நோற்ற வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். உய்யுமாறு எண்ணி உகந்து என்றார். நாம் கடைத்தேறும் வழி, அதாவது உபாயமாக அடைய வேண்டிய எம்பெருமானை நினைத்து நினைத்து ஆஹா இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ண தொடங்கினோமே என்று சந்தோஷத்தை அடைந்து பகவத் அனுபவத்தில் இதுவும் ஒரு அங்கம் என்று நினைத்து நோன்பு நோற்பவர்கள் இந்த சிறுமியர்கள் நம்மளுடைய இந்த காரியங்களெல்லாம் நல்லபடியாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று எண்ணி சந்தோஷப்பட வேண்டும் என்று சொல்கிறாள்.